சின்ன வயசுல ஒரே ஒரு யூனிஃபார்மை வச்சுட்டு பள்ளிக்கூடத்திற்கு போன பிள்ளைகள் நாங்கள். இரவிலே அதை காய்ச்சி அப்படியே துவைச்சி ராத்திரி அதை அப்படியே காய வச்சுட்டு காலையில் பாதி ஈரத்தோடு தூக்கி போட்டுட்டு பள்ளிக்கூடத்திற்கு போன நாட்களை நினைத்து பார்க்கிறேன். நாங்கள் கத்தோலிக்க திருச்சபையின் பின்னணியிலே வளர்ந்தவர்கள். ஒரு வாலிப பிராயம் வரும் பொழுது புது நன்மை கொடுக்குற ஃபங்க்ஷன் அப்படின்னு ஒன்று கத்தோலிக்க திருச்சபையிலே உண்டு. ஒரே டைமில் நாங்கள் நாலு பேர் புது நன்மை எடுக்கணும். எங்கள் அண்ணன், எங்கள் ஒரு அக் ரெண்டு அக்கா, நான், நாலு பேர் ஒரே டைமில் புது நன்மை எடுக்கிற வயசில் இருந்தோம். வெள்ளைய வெள்ளையன் ட்ரெஸ் வாங்குற நிலைமை எங்கள் குடும்பத்தில் கிடையாது. அப்படிப்பட்ட ஏழை பிள்ளைகள் புது நன்மை எடுக்கும் பொழுது வெள்ளை சட்டையும் வெள்ளை நிக்கரும் போடணும், வெள்ளை பாவாடை வெள்ளை சட்டை போடணும். சகோதரிகள் என்ன செய்கிறது என்று தெரியாது. புது நன்மைக்கு நாலு நாள் தான் இருக்குது, நாட்கள் நெருங்கிறது. பெனடிக்டம்மான்னு சொல்லி ஒரு நல்ல சகோதரி, அருள் சகோதரி அவர்கள் உண்டு. என்ன ஸ்டீஃப், உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்தாச்சா நாலு பேருக்கும்? நாங்கள் அம்மா அம்மான்னு தான் இல்லைம்மா என்று சொன்னோம். அப்போ சொன்னாங்க, நீ வா, சரளா இருக்கிறா, சரளாகிட்ட போய் அளவெடுத்துக்கோ, உங்க அக்கா ரெண்டு பேரையும் கூட்டுட்டு வா என்று சொல்லி அண்ணனை கூட்டுட்டு வான்னு சொன்னாங்க. சரளாவிடத்தில் போகும் பொழுது உங்களுக்கு அந்த காலத்தில் அமெரிக்காவிலிருந்து கோதுமை வர்ற துணி பை இருக்கும். வெளி தேசத்திலிருந்து ஏழை ஜனங்களுக்கு கிராமங்களுக்கு துணி பையில், இப்போ நீங்கள் இருபத்தஞ்சு கிலோ அரிசி வாங்குற துணி பை மாதிரி வெள்ளை துணி பை, அது ஒரு சந்தன கலரில் இருக்கும், வெள்ளையாக இருக்காது. அதில் ஒரு நூலை பிடிச்சி இழுத்தாச்சுன்னா அது அப்படியே ஒரு பீஸாக அப்படியே ஒரு கிளாத்தாக மாறிடும். அந்த கோதுமையை ஜனங்களுக்கு கொடுத்து கொண்டு பெனடிக்டமா அந்த பைகளில் அந்த கோதுமை வர்ற அந்த துணி பையை எடுத்து அதை அவிச்சு காய வச்சு அதில் கஞ்சி முக்கி நீல முக்கி அதை அப்படியே அயன் பண்ணி ஷீட் ஷீட்டாக வச்சுருப்பாங்க. எதுக்கு தெரியுமா? புது நன்மை எடுக்க, ட்ரெஸ் எடுக்க வழி இல்லாத பிள்ளைகளுக்கு ட்ரெஸ்ஸு தைக்கி கொடுக்கறதுக்காக. அப்பொழுது அங்கே போய் நின்றோன்னு அங்கே சரளாக்கான்னு ஒருத்தங்க தையல் மிஷின் தைக்கிறவங்க இருக்கிறாங்க. இன்றைக்கும் வயசாச்சு, ஊரில் இருக்கிறாங்க. சில வருஷங்களுக்கு முன்பாக ஊருக்கு போகும்போது என்னை பார்த்துட்டு சரளாக்கா கேட்டாங்க, தம்பி என்னோட தெரியுதாடா? அக்கா நான் எப்படிக்கா அவங்கள மறப்பேன்னு சொல்லி உங்களுக்கு ஒரே சந்தோஷம். அவங்க அளவெடுத்து அந்த கோணி பையில கோதுமை வந்த கோணி பையை தச்சு புதுமை எடு புதுநன்மை எடுத்தவர்கள் எங்களுடைய சகோதரர்களும் சகோதரிகளும் நானும். இப்படி நாங்கள் மட்டுமல்ல, அந்த கிராமத்தில் அநேகருக்காகவே இந்த துணிப்பைகள் ஆயத்தமாக இருக்கும். ஆனால் இன்றைக்கு வேண்டாம் வேண்டாம்னு ட்ரெஸ் போட கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். விதவிதமான கோட்டைகள்.
கோட்டு தொங்க விடுறதுக்கே ஒரு அறை வேணும் போல இருக்கு, அவ்வளவு ஆடைகள். ஒரு காலத்தில் என் பிள்ளைகளுக்கு கிறிஸ்மஸுக்கு ட்ரெஸ் எடுக்க போனேன்னா டி நகரில் பிளாட்ஃபார்மில் லஸ் கார்னர்னு உங்களுக்கு தெரியும், மயிலாப்பூரில் அங்கெல்லாம் பிளாட்ஃபார்மில் நிறைய துணிக்கடை வச்சுருப்பாங்க. அங்கெல்லாம் போயிட்டு பழைய துணிகள், ரொம்ப சீப்பாக பிளாட்ஃபார்மில் கிடக்கிற துணிகளை தான் என் பிள்ளைகளுக்கு நான் வாங்கி கொடுத்த காலங்கள் உண்டு. ஆனால் இன்றைக்கு நல்ல பிராண்டட் ஷோரூமில் போய் எத்தனை வேணும் மக்களை எடுத்துக்கோ, போதுமா ஒன்று, இன்னும் எடுத்துக்கோ ரெண்டு என்று சொல்லக்கூடிய விதத்திலே கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தார். இது எல்லாமே என் ஆண்டவரால் வந்தது. அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பை மேட்டிலிருந்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் உட்கார வைத்து அழகு பார்க்கிறவர்.